Hello friends, Mahanadhi upcoming எபிசோட்டுக்காக promo ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி 5 to 6 டிசம்பர்னு போட்டிருக்காங்க. அதாவது நாளைக்கான எபிசோட்டோட ப்ரொமோ அப்படின்னு சொல்லலாம். கங்காவும் காவேரி நின்றுட்டு இருக்காங்க. யமுனா ரொம்ப பதட்டமாக வந்து காவேரி கிட்ட வெண்ணிலான்னு சொல்லி ஒரு பொண்ணை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கியாமே, உனக்கு கிடைச்ச நல்ல வாழ்க்கையை உனக்கு வாழவே தெரியாதாக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காவேரி அப்படியே ரொம்ப அப்செட் ஆகி சோகமாயிடுறாங்க. அதுக்கப்புறம் கங்கா கிட்டையும் யமுனா கிட்டையும் நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க, நான் டீ போட்டு எடுத்துட்டு வரேன்னு சொல்லி காவேரி அங்கேருந்து போயிடுறாங்க. இப்போ கங்கா யமுனா கிட்ட நாங்களே வந்து இந்த மாதிரி பதட்டத்தில் இருக்கோம், இந்த மாதிரி பண்ணுறீங்க, இங்கே வாடி அப்படின்னு சொல்லி வெளியில் கூட்டிகிட்டு வராங்க. அதுக்கப்புறம் யமுனா இருந்துக்கிட்டு காவேரி அக்கா வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சிட்டாங்கன்னா நிவின் என்னை விட்டு பிரிஞ்சு இங்கே வந்துருவார், என் வாழ்க்கை என்ன ஆகுமோக்கா அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் யமுனா வந்து சுயநலமாக பேசுகிறாங்க. இப்போ கங்கா கோவப்பட்டு நீ வந்து பதறி அடித்து இங்கே ஒடியாந்தன்னு பார்த்தாக்கா இந்த அளவுக்கு சுயநலமாக பேசுகிற, உன் வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு, காவேரியோட வாழ்க்கை என்ன ஆகுமோ நாங்கள் பதறி போயிருக்கோம், இப்படிலாம் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு நீ எங்கள் கூட தானே பிறந்த, இங்கேருந்து முதல்ல நீ கிளம்பு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவமாக பேசி யமுனா அங்கேருந்து கங்கா அமுச்சு விட்றாங்க. அதுக்கப்புறம் யோசிச்சு பார்க்குறாங்க, காவேரி எங்கே போனால் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. கொஞ்சம் பதட்டமாக தான் இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.